Taste Daily. Taste the Daily.
ஏறுகிற மேடைகள் அனைத்திலும் திமுகவை குற்றச்சாட்டுகின்ற நடிகர் விஜயை பார்த்து நான் கேட்கின்ற கேள்விகள் வெறும் மூன்றே மூன்று தான். தன்னுடைய இல்லத்தில் அமர்ந்து கொண்டு அறிக்கை விடுகின்றவர் தான் விஜய். திமுகவை விமர்சிக்கின்ற விஜய்க்கு ஒன்றிய அரசை விமர்சிப்பதற்கு தைரியம் இருக்கிறதா? தமிழ்நாட்டில் நீட் என்கிற ஒரு தேர்வை கொண்டு வந்து என் அக்கா அனிதா முதல் என் தம்பி விக்னேஷ் வரை ஏறத்தாழ 20 இளம் மாணவர்களை காவு வாங்கிய அரசு ஒன்றிய அரசு. அதை பார்த்து இந்த களத்தில் அதை எதிர்த்து போராடுவாரா விஜய்? இரண்டாவதாக, இந்த மண்ணில் இந்துவாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் கிறிஸ்துவராக இருந்தாலும் மாமனாக மச்சனாக அண்ணனாக தம்பியாக ஒற்றுமையாக வாழ்கின்ற இந்த மண்ணில் மதவாதத்தை தூண்டுகின்ற ஒன்றிய அரசை பார்த்து அறிக்கை விடுவாரா? களத்தில் இறங்கி போராடுவாரா? தமிழ்நாட்டுக்கு கிள்ளி கொடுக்கின்ற அதே நிர்மலா சீதாராமன் அவர்கள் பீகாருக்கும் குஜராத்துக்கும் அள்ளி கொடுக்கிறார். இதை எதிர்த்து கேள்வி கேட்பாரா? இந்த மூன்று கேள்விகளுக்கு விஜய் விடை சொல்லிட்டு அரசியலுக்கு வரட்டும். திமுகவை எதிர்த்து இந்த மண்ணில் யார் போட்டியிட்டாலும் யார் எதிர்த்தாலும் அவர்களுக்கு தோல்விதான் என்பதை நாங்கள் சொல்ல வேண்டாம், வரலாறு சொல்லுகிறது நண்பர்களே. அதையத்தான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எந்த கொம்பனாலும் திமுகவை தொட்டு கூட பார்க்க முடியாது. இளந்தலைவர்களின் வழிகாட்டலோடு வளர்கிறோம். 13 வயதில் நடிகர்களின் பின்னால் செல்பவர்கள் அல்ல நாங்கள். அதே 13 வயதில் தமிழ் கொடி ஏந்தி இந்தியை எதிர்த்து களத்தில் நின்ற கலைஞரின் பின்னால் வந்தவர்கள் நாங்கள். அதனால் சொல்லுகிறோம், ஒருபோதும் இந்த மண்ணில் திரையை வளர்க்க முடியாது. தரையில் வளர்கின்ற அண்ணன் உதயநிதி தான் வெல்வார். ஸ்கூல் படிக்கிற பசங்களாம் லீவ் போட்டு பார்த்துருப்போம், காலேஜ் படிக்கிறவங்களாம் லீவ் போட்டு பார்த்துருப்போம். ஆனா அரசியலில் ஒருத்தர் லீவ் போட்டு ஒரு 3 மாசம் வெளிநாட்டு போயிருந்தார். யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவர் எங்கள் இளந்தலைவரை பார்த்து கேட்கிறார், குரூப் 4 எக்ஸாம்ல பாஸ் ஆகிட்டு அரசியலுக்கு வாங்கன்னு சொல்றாரு. ஆனால் அவர் உலக அரசியலை படிப்பதற்காக வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்திருக்காரு. அவரை பார்த்து நான் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், அண்ணன் உதயநிதி அவர்களை எதிர்த்து அரசியல் செய்ய முடியாமல் வெளிநாட்டுக்கு சென்றவர் அண்ணாமலை. அண்ணாச்சி அண்ணாச்சி அண்ணங்காதல் என்னாச்சுன்னு கேட்டிருப்போம். அண்ணாச்சி அண்ணாச்சி அண்ணாமலை கதை என்னாச்சின்னு போயிட்டு இருக்கு தமிழ்நாடு. இப்ப கலைஞர் தமிழரா? கலைஞர் தமிழரா? கலைஞர் தமிழர் என்பதற்கான இந்த விடையை இந்த இடத்தில் பதிவு செய்யலாம் என்று எண்ணுகிறேன். உலகத்தின் மூத்த மொழியான நம்முடைய தாய்மொழியான தமிழுக்கு செம்மொழி என்கிற அங்கீகாரத்தை பெற்று தந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர். தமிழினுடைய முதல் இலக்கண நூல் தொல்காப்பியத்திற்கு உரை எழுதி அசத்திய தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர். உலக பொதுமறை என்று சொல்லப்படுகின்ற திருக்குறளுக்கு உரை எழுதியவர் நம்முடைய தலைவர் ஐயா கலைஞர் அவர்கள். இந்த அளவிற்கு சிறப்பாக தமிழுக்கு தன்னுடைய வாழ்நாளிலே 1.5 லட்சம் பக்கங்களை எழுதி குவித்தவர் நம்முடைய ஐயா கலைஞர் அவர்கள். அவரை பார்த்து தமிழரா என்று யாராவது கேட்டால் என்னுடைய காலில் இருப்பதை கழட்டி கன்னத்தில் அடிப்பதை தவிர எனக்கு வேறு வழி தெரியல. அவருடைய பாஷையிலே சொல்லணும் அப்படின்னா சாரி ப்ரோ. இப்ப இந்த அளவிற்கு மிகச்சிறப்பாக தமிழுக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் சாதித்த தலைவரை பார்த்து தமிழரா என்று கேட்டால் இதைத்தான் செய்வேன் என்பதை இந்த ஊடகத்தின் வாயிலாக உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஒர்க் ஃப்ரம் ஹோம் அல்ல, களத்தில் நின்று களமாடுகின்ற மாண்புமிகு சின்னவர் அவர்களையும் இருக்கின்ற இடம் நோக்கி வணங்கி, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான், மக்கள் குறைதீர்க்கும் இடமெல்லாம் எங்கள் அண்ணன் உதயநிதி இருப்பார். தலை விரித்தாடும் சனாதனத்தை வேறறுக்க வந்த வீர வேங்கைக்கு பிறந்த நாள் வாழ்த்துகள்.
ஆரியத்தின் ஆதிக்கத்தை அடியோடு அழிக்க வந்த திராவிட அரசியலின் கொள்கை வாரிசுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கலைஞர் விதைத்த, முதல்வர் வளர்த்த சமூக நீதியை களத்தில் களமாடி கட்டி காத்திருக்கும் இளந்தலைவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துகள். தமிழ்நாட்டு இளைஞர்களின் போர்ப்படை தளபதிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். தமிழ்நாட்டின் செல்லப்பிள்ளை திராவிட மாடல் அரசின் இளைய பிள்ளைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். தன் நித்திரையையும் மறந்து தமிழ்நாட்டு அரசியலில் முத்திரை பதித்து வரும் துணை முதல்வருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நெருக்கடிகள் உன்னை சூழ்ந்து நின்ற போதும் கொள்கை நெறிப்படியே வாழ்கின்ற எங்களின் அரசியல் நெறியாளருக்கு பிறந்த நாள் வாழ்த்துகள். தமிழ்நாட்டில் காற்றில்லாத இடம் கூட இருக்கலாம், தமிழ்நாட்டில் காற்றில்லாத இடம் கூட இருக்கலாம், ஆனால் இவரின் கால் தடமில்லாத இடமில்லை என்கிற அளவிற்கு இந்த மக்களுக்காக உழைத்திட்ட இளந்தலைவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துகள். பெரியாரின் கொள்கை பேரன், அண்ணாவின் அருந்தமிழ் கனவு, கலைஞரின் அரசியல் வாரிசு, முதல்வரின் முதன்மை தளபதி, தமிழ்நாட்டின் எதிர்காலத்திற்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சத்தியத்தின் அடையாளமே, உண்மையின் பிம்பமே, நேர்மையின் கட்டமைப்பே, மக்களின் உதயமே, எங்களின் இதயமே, அன்பிற்கினிய அண்ணாவிற்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உம்மை வாழ்த்தி வணங்குகிறோம். இந்த பொதுக்கூட்டத்திலே சில நண்பர்களுக்கு விடை கொடுக்கலாம் என்ற இந்த மேடையாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று எண்ணுகிறேன். ஏறுகிற மேடைகள் அனைத்திலும் திமுகவை குற்றச்சாட்டுகின்ற நடிகர் விஜயை பார்த்து நான் கேட்கின்ற கேள்விகள் வெறும் மூன்றே மூன்று தான். தன்னுடைய இல்லத்தில் அமர்ந்து கொண்டு அறிக்கை விடுகின்றவர் தான் விஜய். திமுகவை விமர்சிக்கின்ற விஜய்க்கு ஒன்றிய அரசை விமர்சிப்பதற்கு தைரியம் இருக்கிறதா? நான் கேட்கின்ற கேள்விகள் மூன்றே மூன்று தான். தமிழ்நாட்டில் நீட் என்கிற ஒரு தேர்வை கொண்டு வந்து என் அக்கா அனிதா முதல் என் தம்பி விக்னேஷ் வரை ஏறத்தாழ 20 இளம் மாணவர்களை காவு வாங்கிய அரசு ஒன்றிய அரசு. அதை பார்த்து இந்த களத்தில் அதை எதிர்த்து போராடுவாரா விஜய்? இரண்டாவதாக, இந்த மண்ணில் இந்துவாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் கிறிஸ்துவராக இருந்தாலும் மாமனாக, மச்சனாக, அண்ணனாக, தம்பியாக ஒற்றுமையாக வாழ்கின்ற இந்த மண்ணில் மதவாதத்தை தூண்டுகின்ற ஒன்றிய அரசை பார்த்து அறிக்கை விடுவாரா? களத்தில் இறங்கி போராடுவாரா? தமிழ்நாட்டுக்கு கிள்ளி கொடுக்கின்ற அதே நிர்மலா சீதாராமன் அவர்கள் பீகாருக்கும் குஜராத்துக்கும் அள்ளி கொடுக்கிறார். இதை எதிர்த்து கேள்வி கேட்பாரா? இந்த மூன்று கேள்விகளுக்கு விஜய் விடை சொல்லிட்டு அரசியலுக்கு வரட்டும். பேரன்பு கொண்ட தோழர்களே, உங்களுக்கு சொல்லிக் கொள்வது ஒன்றே ஒன்றுதான். திமுகவை எதிர்த்து இந்த மண்ணில் யார் போட்டியிட்டாலும் யார் எதிர்த்தாலும் அவர்களுக்கு தோல்விதான் என்பதை நாங்கள் சொல்ல வேண்டாம், வரலாறு சொல்லுகிறது நண்பர்களே.
அதையத்தான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எந்த கொம்பனாலும் திமுகவை தொட்டு கூட பார்க்க முடியாது. இளந்தலைவர்களின் வழிகாட்டலோடு வளர்கிறோம். 13 வயதில் நடிகர்களின் பின்னால் செல்பவர்கள் அல்ல நாங்கள். அதே 13 வயதில் தமிழ்கொடி ஏந்தி இந்தியை எதிர்த்து களத்தில் நின்ற கலைஞரின் பின்னால் வந்தவர்கள் நாங்கள். அதனால் சொல்லுகிறோம், ஒருபோதும் இந்த மண்ணில் திரையை வளர்க்க முடியாது. தரையில் வளர்கின்ற அண்ணன் உதயநிதி தான் வெல்வார். இன்னும் சொல்ல போனால் ஸ்கூல் படிக்கிற பசங்களாம் லீவ் போட்டு பார்த்துருப்போம், காலேஜ் படிக்கிறவங்களாம் லீவ் போட்டு பார்த்துருப்போம். ஆனால் அரசியலில் ஒருத்தர் லீவ் போட்டு ஒரு 3 மாதத்துக்கு வெளிநாட்டு போயிருந்தார். யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவர் எங்கள் இளந்தலைவரை பார்த்து கேட்கிறார், குரூப் 4 எக்ஸாமில் பாஸ் ஆகிட்டு அரசியலுக்கு வாங்கன்னு சொல்றாரு. ஆனால் அவர் உலக அரசியலை படிப்பதற்காக வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்திருக்காரு. அவரை பார்த்து நான் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், அண்ணன் உதயநிதி அவர்களை எதிர்த்து அரசியல் செய்ய முடியாமல் வெளிநாட்டுக்கு சென்றவர் அண்ணாமலை. அண்ணாச்சி அண்ணாச்சி அண்ணங்காதல் என்னாச்சுன்னு கேட்டிருப்போம். அண்ணாச்சி அண்ணாச்சி அண்ணாமலை கதை என்னாச்சின்னு போயிட்டு இருக்கு தமிழ்நாடு இப்ப. அந்த அளவிற்கு மிகச்சிறப்பாக சீரும் சிறப்புமாக தமிழ்நாட்டை களத்தில் இறங்கி இன்னும் விழுப்புரம் இந்த பாண்டிச்சேரி பக்கம்லாம் இப்போ மழை வந்து அந்த செய்தியை பார்த்துருப்பீங்க. அதையும் இந்த இடத்துல பதிவு செய்யலான்னு இருக்கேன். வரலாறே இல்லாத மழைப்பா, வரலாறுலே இல்லாத மழை. இது வரைக்கும் விழுப்புரம், திருக்கோவிலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை அந்த பகுதியில் இது வரைக்கும் மழையே வந்ததில்லை. வரலாறுலே இல்லாத மழை வந்துருச்சு, புயல் பாதிப்பாயிருச்சு. நான் சொல்லிக்கொள்வது ஒன்றே ஒன்றுதான், வரலாறாகவே நடக்கிற ஆட்சியில்தான் வரலாறு காணாத மழை வரும் என்பது நிதர்சனமான உண்மை. திராவிட மாடலினுடைய சாதனை எப்படிப்பட்டது, ஏன் திராவிட மாடலை ஆதரிக்க வேண்டும் என்கிற சில முகாமையான தகவலை இந்த இடத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். கொரோனா காலத்திற்கு முன்பாக ஆட்சியில் இருந்தவர்கள் அதிமுக. அவர்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. நாமெல்லாம் நம்ம புள்ள எப்படியாவது படித்து மேலைக்கு போயிட்டாதா, காசாக இருந்தாலும் கவர்மெண்ட் காசு வேணுமே, எப்படியாவது மேலே வந்துடாதா. ஒரு உண்மை நிதானத்தை சொல்ல வேண்டும். இந்தியாவிலேயே எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் தன் பிள்ளைகளை படிக்க வைக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு ஒன்றே ஒன்றுதான். எப்படியாவது தன் புள்ள மேலே வளர்ந்துடாதான்னு பார்த்துட்டு இருப்ப ஐயா எடப்பாடியும் ஓ பன்னீர்செல்வம் சேர்ந்து ஒரு காரியத்தை பண்ணார். என்ன வேலை அப்படின்னா, மோடி ஒரு அறிக்கை அனுப்புறாரு. என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாநில அரசு பணிகளில் பீகாரை சார்ந்தவனும் குஜராத்தை சார்ந்தவனும் ஊபி சேர்ந்தவனும் தமிழ்நாட்டில் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் இங்கு வந்து அரசு பணிக்கு வரலாம் அப்படின்றத ஒரு திட்டத்தை கொண்டு வராது. அதை எல்லோரும் எதிர்க்கிறோம். ஆனால் இவங்க 2 பேரும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க. அதன் விளைவாக இங்கே என் வீட்டு பிள்ளையே கட்டுறது கோமணம் இல்லாமல் இருக்காங்க. அதாவது அடுத்த வீட்டு கொடுக்குற மாதிரி அந்த அரசு பணியை எல்லா மாநிலங்களுக்கும் பகிர்ந்து கொடுத்தவர் தான் ஐயா எடப்பாடியும் ஓ பன்னீர்செல்வமும். ஆட்சி மாறுகிறது. ஆட்சி மாறிய உடனே இங்கே என் வீட்டுக்கு பிள்ளைக்கே வேலை இல்லாமல் இருக்கு, நீ யாரா அடுத்தவங்க வீட்டுக்கு வேலை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு தமிழக வேலை தமிழருக்கே என்கிற மாபெரும் சட்டத்தை இந்த மண்ணில் விதைத்து என் பிள்ளைகளெல்லாம் உயர வேண்டும் என்று நினைத்தவர்தான் மாண்புமிகு தளபதியார் அவர்கள். அவருடைய கரத்தை நாம் இறுக எப்போது பற்றி கொள்கிறோமோ, இப்போது 40க்கு 40 வென்றதைப் போல வருகிற சட்டமன்ற தேர்தலில் இன்றைக்கு அம்மா கனிமொழி அவர்கள் சொல்லுகிறார், 200 தொகுதிகளில் திமுக வெல்லும் என்று சொல்லுகிறார். அதை போலவே 200க்கு 200 அடித்து சாதனைகளை, வெற்றியை தளபதியாருக்கு காணிக்கையாக நிறுத்துவது நம்முடைய கரங்களில் தான் இருக்கிறது. உள்ளபடியே சொல்ல போனோம் அப்படின்னா இது மதுரவாயல் சட்டமன்ற தொகுதி. அந்த பகுதியில் வரதால இந்த செய்தியை பதிவு பண்ணலான்னு இருக்கேன். 2006 முதல் 2011 வரை நம்முடைய ஐயா கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்தபோது ஏதாவது நம்ம மாநிலத்துக்கு செய்யணும், அது வந்து இந்தியாவிலே யாரும் செய்யாததா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் இருக்கக்கூடிய போக்குவரத்து நெரிசல் எல்லாம் நம்ம குறைக்கணும் அப்படின்னு துறைமுகத்திலிருந்து மதுரவாயல் வரைக்கும் ஒரு மேம்பாலம் 20 கிலோமீட்டர். அப்பவே இந்தியாவிலேயே இவ்வளவு நீளமான இப்போ உங்களுடைய கையில் கைபேசி இருக்கு, நீங்களே தேடி பார்க்கலாம். மிக நீளமான பாலம் என்று ஒன்று சொன்னால் அது இதுவாக தான் இருக்கணும். அந்த அளவுக்கு நீளமான பாலத்தை மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும்போது கொண்டு வராரு. ஆட்சி மாறுது, திட்டத்தை தொடங்கிட்டாரு, ஆட்சி மாறுது. ஆட்சி மாறினோடனே இந்த பேர் ஐயா கலைஞருக்கு போயிடக்கூடாது, இது வந்து ஒரு பெரிய சாதனையாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வந்த ஆட்சியாளர்கள் என்ன பண்ணிட்டாங்க, அந்த திட்டத்தை செய்யலை. ஒரு 15 ஆண்டு காலம் முடங்கி போயிருந்த ஒரு திட்டம். ஆனால் ஆட்சி பொறுப்பு ஏற்ற பிறகு ஒன்றிய அரசை எதிர்த்து எங்களுக்கு இந்த பாலம் வேண்டும் என்று கேட்டு, அன்றைக்காவது இப்போ நம்ம சொல்லுவோம்ல, நம்ம போயிட்டு ஒரு 2 பேர்கிட்ட வந்து வண்டி கேட்போம், அவன் தரலன்னா மூணாவது நாள் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அவனோட மாடர்னாக ஒரு வண்டி வாங்குவோம்ல, அதை போல் அந்த அளவிற்கு சிந்தித்து அப்போ வந்து ஒரு அடுக்கு பாலம் தான். ஆனால் இப்போது டபுள் பாலம், கீழே ஒரு பாலம் மேலே ஒரு பாலம். இது வந்து உலகத்திலே கூகுள் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க, இந்தியாவில் அல்ல, தமிழ்நாட்டில் அல்ல, சென்னையில் அல்ல, உலகத்திலேயே டபுள் டக்கர் பாலம் 20 கிலோமீட்டருக்கு ஒன்று உண்டு என்று சொன்னால் அது நம்முடைய சென்னையில் தான் இருக்கிறது. அந்த பெருமையை நமக்கு பெற்று தந்தவர் தான் மாண்புமிகு முதல்வர். இந்த வரலாறை யார் நினைத்தாலும் அழிக்க முடியாது. 5050 கோடிக்கு ஒன்றிய அரசை பகைத்து கொண்டு சொல்லுவாங்க, எதுக்காக அடிக்கடி டெல்லிக்கு போறாரு, எதுக்காக போறாரு, இவர் தான் ஒன்றிய அரசை எதிர்க்கிறாரே, எதற்காக போறாரு, எப்படியாவது ஒன்றிய அரசை பகைத்து கொண்டாவது எப்படியாவது போராடியாவது என் மாநிலத்துக்கான உரிமையை எப்படியாவது பெற்றுத்தந்த வேண்டும் என்று போராடுகிறதான் நம்முடைய திராவிட மாடல் நாயகர் என்பதை இந்த இடத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இன்னும் சில கேள்வி கேட்பான், கலைஞர் தமிழரா, கலைஞர் தமிழரா, கலைஞர் தமிழரா? கலைஞர் தமிழர் என்பதற்கான இந்த விடையை இந்த இடத்தில் பதிவு செய்யலாம் என்று எண்ணுகிறேன்.
உலகத்தின் மூத்த மொழியான நம்முடைய தாய்மொழியான தமிழுக்கு செம்மொழி என்கிற அங்கீகாரத்தை பெற்றுத்தந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர். தமிழினுடைய முதல் இலக்கண நூல் தொல்காப்பியத்திற்கு உரை எழுதி அசத்திய தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர். உலக பொதுமறை என்று சொல்லப்படுகின்ற திருக்குறளுக்கு உரை எழுதியவர் நம்முடைய தலைவர் ஐயா கலைஞர் அவர்கள். இந்த அளவிற்கு சிறப்பாக தமிழுக்கு தன்னுடைய வாழ்நாளிலே 1.5 லட்சம் பக்கங்களை எழுதி குவித்தவர் நம்முடைய ஐயா கலைஞர் அவர்கள். அவரை பார்த்து தமிழரா என்று யாராவது கேட்டால் என்னுடைய காலில் இருப்பதை கழட்டி கன்னத்தில் அடிப்பதை தவிர எனக்கு வேறு வழி தெரியல. அவருடைய பாஷையிலே சொல்லணும் அப்படின்னா சாரி ப்ரோ. இப்போ இந்த அளவிற்கு மிகச்சிறப்பாக தமிழுக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் சாதித்த தலைவரை பார்த்து தமிழரா என்று கேட்டால் இதைத்தான் செய்வேன் என்பதை இந்த ஊடகத்தின் வாயிலாக உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதை போலவே கலைஞருடைய எந்த திட்டம் தொடங்கினாலும் கலைஞர் பேரை வைக்கிறீங்க, எந்த திட்டம் தொடங்கினாலும் கலைஞர் சிலை வைக்கிறீங்க, ஏன் அப்படின்னு கேள்வி கேட்கிறான் சில பேர். 5 முறை தமிழ்நாட்டையே கட்டியாண்டு தமிழ்நாட்டில் இருக்கின்ற மக்களை எல்லாம் வாழ வைக்கின்ற தலைவரின் பெயரை வைக்காமல் உன்னுடைய பெயரை வைக்க முடியும்? இனி யாராவது கலைஞரின் சிலையை உடைப்பேன், கலைஞரின் பெயரை அழிப்பேன் என்று யாராவது சொன்னால் மாண்புமிகு தளபதியார் அவர்களுடைய கண் அசைவு கிடைச்சதுனா போதும், இளைஞர் படையோடு திரண்டு அவருடைய கை கால்களை ஒடிப்பதற்கு கூட நாங்கள் ஒருபோதும் அஞ்ச மாட்டோம் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். பேரன்பு கொண்ட உடன்பிறப்புகளே, எங்க பார்த்தாலும் நம்ம துணி காய போடுவோம்ல ஒரு கிளிப்பு, துணி வந்து சுருங்கி வந்துடக்கூடாது, கீழே விழுந்துடக்கூடாதுன்னு சற்றும் குறையாமல் அதை போலவே இந்த பக்கம் ஈத்து ஒரு கிளிப்பு, இந்த பக்கம் ஈத்து ஒரு கிளிப்பு போட்டுக்கிட்டு இருக்க ஒரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த மேடைக்கு சென்றாலும் தான் விவசாயி விவசாயி என்பதை பதிவு செய்து கொள்கிறார். அவரை பார்த்து நான் கேட்கின்ற கேள்வி ஒன்றே ஒன்றுதான். ஒரு 10 விவசாய கூட்டி வச்சுக்கிட்டு தான் தான் விவசாயின்னு சொல்லிட்டு தனக்கு தானே பட்டம் போட்டுக்கிறாரு. அவர் உண்மையிலே விவசாயின்றதை நீங்க தான் இப்ப சொல்ல போறீங்க. ஒன்றிய அரசு 3 வேளாண் சட்டம் என்கிற ஒரு சட்டத்தை இந்த மண்ணில் திணிக்கிறது. அதை உலகம் இந்தியா முழுக்க இருக்கின்ற எல்லா விவசாயிகளும் எதிர்க்கிறார். ஆனால் இரண்டே இரண்டு பேர் மட்டும் ஆதரிக்கிறார். அவர் யாருன்னா ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பன்னீர்செல்வம் அவர்கள் தான். அந்த ஊடகத்தின் வாயிலாக சொல்லுகிறேன், இரண்டே இரண்டு பேர் தான் ஆதரிக்க தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தாச்சான் சட்டம். அது எப்படிப்பட்ட சட்டம் என்பதை சொல்லுகிறேன் கேளுங்கள். 3 வேளாண் சட்டம் என்பது விவசாயிகள் விளைவிக்கிறாங்கல்ல பயிரை, அதை அவங்களா வித்துக்கிறதுக்கு கலைஞர் உழவர் சந்தை கொண்டு வந்தார். அப்போ ஒரு கை மாறுச்சு அப்படின்னா நமக்கு தொகை குறையும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த 3 வேளாண் சட்டம் எதை செய்யுது அப்படின்னா, இப்போ வெங்காயம் வந்து ஒரு 100 கிலோ விவசாயி இது பண்றாரு அப்படின்னா அந்த விவசாயி அதை யார்கிட்டையுமே விற்கக்கூடாது. நடுத்தரகர்னு ஒரு கார்ப்பரேட் கம்பெனி கிட்ட மட்டும்தான் அந்த விவசாயிக்கு வந்து அந்த வெங்காயத்தை விற்கணும். நீங்களாம் நல்லா சிந்திச்சு பாருங்க. ஒரு 2 ஆண்டுத்துக்கு முன்னாடி வெங்காயத்தினுடைய விலை 200 ரூபா வச்சுங்க போச்சு. யோசிச்சிங்களா ஏன்னு சொல்லிட்டு? அதற்கு காரணம் என்னவென்று பார்த்தால், இதை போல வெங்காயத்தை பதுக்கி வைத்து செயற்கையாக ஒரு தட்டுப்பாட்டை ஏற்படுத்துது. அப்ப செயற்கையாக ஒரு பொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டால் அந்த பொருளினுடைய விலை கூடுது. இப்போ இந்த ஒரு திட்டத்தை இந்தியா முழுக்க எதிர்க்குது. ஆனால் ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் ஆதரித்து கொண்டு வந்துட்டாங்க. ஆட்சி மாறுது. மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதல்வர் திராவிட நாயகர் வருகிறார். இந்த சட்டம் தமிழ்நாட்டுக்கு தேவையற்ற சட்டம் என்று, தமிழ்நாட்டினுடைய விவசாயிகளை காக்க வேண்டும் என்று களத்தில் நின்று இந்த சட்டம் எங்களுக்கு தேவையில்லை என்று திருப்பி அனுப்பியவர் தான் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதல்வர் அவர்கள். ஒவ்வொரு குடும்பங்களும் வாழ்வதே திராவிட முன்னேற்ற கழகத்தால் தான். எப்படி தெரியுமா? மகளிர்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும், அரசு பேருந்துகளில் இலவயம். ஆனால் அதை இலவசம் இலவசம் அப்படின்னு சொல்கிறத விட மகளிருக்கான உரிமைன்னு சொல்லலாம். இப்போ ஒரு 4 இடத்துக்கு பெண்கள் வந்து ஒரு குடும்பம் வீட்டிலே தங்கியிருக்காம அவங்க 4 இடத்துக்கு போகணும், அதை பார்க்கணும், 4 விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். பெண்களினுடைய முன்னேற்றத்தில், பெண்களுடைய வளர்ச்சி பாதையில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் ஒருபோதும் குறை வைத்ததில்லை. அந்த வகையில் பெண்களுக்கான விடியல் பயணத்தை பெற்றுத்தந்ததுதான் திராவிட முன்னேற்ற கழகம். அதே போல கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவன் பேனா வாங்குவான், பென்சில் வாங்குவான், நோட்டு வாங்குவான், புக்கு வாங்குவான். இது போல் அவன் வந்து அப்பா கிட்ட போய் கேட்கணும், அம்மா கிட்ட போய் கேட்கணும்னு சொல்லிட்டு ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி மாதம் மாதம் 1000 ரூபாயை கொடுத்து இவர்களினுடைய உரிமை தொகையாக உதவித்தொகையாக அல்லாமல் அவர்களுக்கு 1000 ரூபாய் தருகிறது என்று சொன்னால் இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம், இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. தமிழ் படித்தா சாதிக்க முடியுமா, இந்தி படிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து நம்ம கிட்ட திணிக்குது ஒன்றிய அரசு. ஏன் இந்தி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 13 வயதில் தமிழ் கொடி ஏந்தி போராடிய கலைஞரின் வழியில் வந்தவர்கள் நாங்கள். அவர்களுக்கு பதில் சொல்றோம். இந்தியாவினுடைய இஸ்ரோவினுடைய தலைவராக இருந்தவர்கள் சிவன் அவர்கள், அவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர், தமிழ் வழியில் படித்தவர், இந்தியை படிக்கல. அதை போலவே இன்றைக்கு சந்திராயன் நாளை வெற்றிகரமாக முடித்திருக்கின்ற தொடர் வீரவேல் அவர்கள் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர், தமிழ் வழியில் படித்தவர், இந்தியை படிக்கவில்லை. இதிலிருந்து என்ன தெரிகிறது? இந்தியை விட தமிழ் மேலானது. தமிழை படித்தால் ஆங்கிலமும் படித்தால் எங்களுக்கு இருமொழி கொள்கைகள் போதும் என்பது இதிலிருந்து தெரிகிறது. எங்களுக்கு ஒருபோதும் புதிய கல்விக் கொள்கைகள் தேவையில்லை.
முதலமைச்சராக யார் வந்தாலும் சரிதான், அவர்கள் கையில் எடுக்கின்ற துறை எது தெரியுமா? பொதுப்பணித்துறை. கடைசியாக அம்மையார் ஜெயலலிதாவாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் பொதுப்பணித்துறையை ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதை முதல்வர் கட்டுப்பாட்டில் இருக்கணும், தான் தான் வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. ஆனால் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் தான் பொதுப்பணித்துறை எனக்கு வேணான்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு மாற்றுத்திறனாளிய நலவாரிய துறையை பெற்றுக்கொண்டவர். ஏன் அப்படின்னா சமூக நீதியினுடைய ஒரு முகமாக இருக்கக்கூடிய கழகம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். அப்படி இருக்கும்போது யாருக்கான உரிமை கிடைக்கல, யார் நலிவடைஞ்சிருக்கா அப்படின்னு பார்த்து நம்மளாம் நினச்சா கூட கடலுக்கு போயிட்டு நம்மளாலே நடக்க முடியாது கடல் மணலில். அப்படிப்பட்ட கடல் மணலில் நடந்து போய் மாற்றுத்திறனாளி எப்படி கடல் தண்ணியில் கால் நனைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கான சிறப்பு பாதையை அமைத்து தந்து அவர்களுடைய கனவையும் நனவாக்கியவர் தான் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதல்வர் அவர்கள். அதை போலவே இரண்டு நாட்களுக்கு முன்பாக சிறப்பு விடுதி என்று சென்னையில் திறந்து வைத்திருக்கிறார். இதுவரை தமிழ்நாட்டிலேயே மாற்றுத்திறனாளிகளுக்கென்று ஒருபோதும் விடுதி எங்கேயும் கிடையாது. மாற்றுத்திறனாளிகளும் பயன்பெறணும், அவங்களுக்கான ஒரு சிறப்பு வசதி வேணும். அவங்களால பேச முடியாது, சரியாக காது கேட்காது, அவங்களுக்கு ஏதாவது ஒரு அவசர தேவை இருக்கும், அவங்க இருக்கிற இடத்துலேருந்து மணி அடித்தாலே போதும் அனைத்து வசதிகளையும் அனைத்து உதவிகளையும் செய்கின்ற அளவிற்கு மிகச்சிறப்பாக ஒரு திட்டத்தை, சிறப்பு விடுதி என்கிற திட்டத்தை இந்த மண்ணில் நிறைவேற்றி காட்டியவர் தான் மாண்புமிகு திராவிட மாடல் நாயகர் மாண்புமிகு முதல்வர் அவர்கள். கோயம்புத்தூர்ல கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறுமி ஒருத்தவங்க, அவங்க நல்லா வில்லம்பு விடுறவங்க. மாநிலம் மண்டலம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் வருகின்ற எல்லா போட்டிகளிலும் வில் விடுறவங்கள ரொம்ப சிறந்தவங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, அவங்க வெளிநாடு போய் போட்டியில் பங்கேற்கணும், பெரிய பொருளாதாரம் தேவைப்படுது, ஒரு 4 லட்ச ரூபாய் தேவைப்படுது. அவங்களால போக முடியல. நிறைய நபர்கள்ட்ட கேட்டு பார்த்து, ஐயோ இவ்வளோ பெரிய தொகையா, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கையை விரிச்சிடறாங்க. இப்போ இந்த செய்தி நம்ம அண்ணன் உதயண்ணாவுக்கு வருது. பார்த்தவுடன் சொல்லுகிறார், உங்களுக்கு தேவையான அனைத்து தொகைகளையும் நான் வந்து தருகிறேன், நீ எந்த அளவிற்கு உச்சத்தை தொட முடியுமோ வில்லம்பில் அந்த அளவிற்கு உச்சத்தை தொடு என்று உற்சாகமூட்டியதோடு மட்டுமல்லாமல் அதற்கு தேவையான தொகைகளை எல்லாம் பெற்று தந்தவர் தான் மாண்புமிகு துணை முதல்வர் வருங்காலம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். நீங்கள்லாம் நல்லா யோசிச்சு பார்க்கலாம். தமிழ்நாட்டில் பெட்ரோல் விலையை குறைச்சார் முதல்வர், ஆவின் பால் விலையை குறைச்சாரு, ஏன் இபி பில்லோட விலையை மட்டும் ஏற்றிட்டாரு அப்படின்னு யோசிச்சு பார்க்கலாம். யோசிச்சிருக்கீங்களா? ஆனால் அதுக்கு யாரும் சரியான விளக்கம் கொடுத்துருக்க மாட்டாங்க.
அப்போ மத்திய அரசு ஒரு ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருக்கும்போது மத்திய அரசு ஒரு திட்டம் கொண்டு வருது. அந்த திட்டத்தை பார்த்துட்டு ஜெயலலிதா அவர்கள் தூக்கி எறிஞ்சிட்டாங்க. இந்த திட்டம் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத ஒரு திட்டம் சொல்லிட்டு தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அது என்ன திட்டம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கரண்ட் பில்லோட விலையை நீங்கள் ஏற்றக்கூடாது, நான் என்ன சொல்கிறேனோ அந்த நேரத்தில் நீ ஏற்றணும், நான் எப்போ சொல்கிறேனோ அப்போ தான் நீ குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசு நமக்கு ஒரு சட்டம் கொண்டு வருது. இந்த சட்டத்தை பார்த்து அவங்க தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அவங்க இறந்த பிறகு ஆட்சிக்கு வந்த எடப்பாடியார் அவர்கள், இப்படி ஒரு திட்டம் இருக்குப்பா, நான் உனக்கு அனுப்புகிறேன், வந்து கையெழுத்து போறியா அப்படின்னு மோடி கேட்குறாரு. அதுக்கு எடப்பாடி பதில் சொல்கிறாரு, நீங்கள் அனுப்ப வேணாம், நானே வந்து கையெழுத்து போகிறேன்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு வர்றாரு. அதன் விளைவாக வந்த ஒரு பெரிய சிக்கல் தான் கரண்ட் பில்லு ஏற்ற வேண்டிய ஒரு நிலைமை வந்துருச்சு. அவர் கையெழுத்து போட்டு வந்துட்டாரா? ஆட்சி கட்டிலில் அதன் பிறகு வந்தவர் தான் மாண்புமிகு முதல்வர் அவர்கள். அவருக்கு கடிதம் வருது ஒன்றிய அரசுலேருந்து, இது போல நிதி நெருக்கடி வருது, நீங்கள் வந்து உங்கள் மாநிலத்தில் கரண்ட் பில்லை ஏற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு முறை வருது, ரெண்டு முறை வருது, ஏறத்தாழ 6 முறை அந்த கடிதம் தமிழ்நாட்டிற்கு முதல்வருக்கு வருது. ஆனால் அதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவில்லை. திரும்ப அனுப்புறாரு, யோ என் மாநிலத்தில் ஏற்ற முடியாது, என் மக்கள் ஏற்கனவே வறுமையில் இருக்காங்க, கட்டணத்தை குறைக்கணும்னு வேணுமானா கடிதம் அனுப்பி குறைக்கிறேன், ஆனால் ஏற்றணும்னு ஒருபோதும் சொல்லாத, என்னால் ஒருபோதும் கட்டணத்தை ஏற்ற முடியாது அப்படின்றாரு. இந்த கடிதத்தை நமக்கு அனுப்புவதற்கு பதிலாக ரிசர்வ் பேங்க் அனுப்பிடுறான். இது போல அவங்களுக்கு நீங்கள் கடன் தரக்கூடாது, ஏன்னா அவங்க கரண்ட் பில் ஏற்ற மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடிதம் ரிசர்வ் பேங்க்குக்கு போயிட்டு நம்ம முதல்வருக்கு வருது. வேறு வழியே தெரியாமல் ஏற்றப்பட்டது தான் இபி பில்லு. அதை ஏற்ற வைத்தவர் தான் எடப்பாடியார் என்பதை இந்த இடத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். எப்போதும் மக்கள் நலனில் ஒருபோதும் காட்டம் காட்டிடக்கூடாது. அவங்களுடைய வளர்ச்சி பாதையில் ஒருபோதும் துணையாக எல்லா சூழ்நிலைகளிலும் துணையாக இருப்பவர் தான் மாண்புமிகு முதல்வர் அவர்கள். டெல்லி பல்கலைக்கழகத்தில் ஒரு சிறந்த பொருளாதார பேராசிரியர் ஒருத்தர் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் வராங்க. சென்னை எப்படி இருக்கு அதெல்லாம் பார்த்துட்டு போகலாம், என்ன கற்றுக்கலாம், என்ன படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரப்ப அவங்க கிட்ட போய் பேட்டி கண்டுறாங்க. தாய் பல்கலைக்கழகம் டெல்லி ஜவஹர்லால் நேருடைய பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய பொருளாதார பேராசிரியராக இருக்கீங்க நீங்கள், உங்களுக்கு எந்த அளவிற்கு தமிழ்நாடு இருக்கிறது அப்படின்னு கேட்ட பிறகு அவங்க ஒரு வரியை மட்டும் சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் வாழ்வதற்கான வளர்வதற்கான எல்லா சூழ்நிலைகளும் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அதற்கு காரணம் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களையும் தவிர்த்து தமிழ்நாட்டில்தான் அதிகமான நூலகங்கள் இருக்கிறது. அதனால் தமிழ்நாடு வளர்ச்சி பாதையில் போய்கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. நின்ற இடத்திலெல்லாம் வென்ற தலைவர் ஒரே ஒரு தலைவர் தான் நம்ம ஐயா கலைஞர். அதை மட்டும் சொல்லிவிட்டு நிறைவு செய்கிறேன்.
Jawaharlal Nehru போட்டியிடுகிறார். அந்த இடத்தில் கூட அலகாபாத்தில் தோற்று போய்விடுகிறார். ஆபிரகாம் லிங்கன் தோற்று போய்விடுகிறார். ஏன் மற்ற மூத்த மூத்த காமராசர் கூட நின்று தோற்று போயினார். ஆனால் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் தான் நின்ற இடங்களிலெல்லாம் தான் வென்ற ஒரே தலைவர் ஐயா கலைஞர் தான். அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற சட்டம் தந்தை பெரியார் அவர்கள் போராட்டத்தை அறிவித்து போராடுறாரு. இதுபோல வணங்குவதற்கு கூட உரிமையை தரமாட்டேங்கிறாங்க, கோவிலுக்குள்ள போறதுக்கு உரிமையை தரமாட்டேங்கிறாங்கன்னு போராடுறாரு. அந்த போராட்டம் நிறைவேறலை. ஐயா கலைஞர் வந்து அந்த திட்டத்தை கொண்டு வராரு. அதன் பிறகாக அதை ஒரு வழக்கு போட்டு நிறுத்திடுறாங்க. இப்போ அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்கிற சட்டத்தில் அனைவரும் சமம், சமத்துவம், சமூக நீதி என்கிற பாதையில் மிகச்சிறப்பாக தமிழ்நாட்டை வழிநடத்தி கொண்டிருப்பவர் தான் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் என்று சொல்லி 2026 திமுக தான் வெல்லும் என்பதை இந்த மேடையில் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.